ராமன் சார், இப்போ பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி ஒரு அறச்சிட்டத்தை வெளிப்படுத்தினார். அதில் கொஞ்சம் சொல்கிறேன். கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி, இது ஒரு வாரிசு. துரைமுருகன், துரைமுருகனுக்கு அப்புறம் கதிரானந்த், அதுக்கப்புறம் மூன்றாவது எடுத்துக்கிட்டோம்னா ஆற்காடு வீராசாமியுடைய மகன் டாக்டர் ஒருத்தர் வந்திருக்கார், எம்பி. ponmudi, ponmudi மகன் சிகாமணி, பழனிவேல் தியாகராஜன் அவருடைய மகன் பிடிஆர், தங்கம் தென்னரசு, தங்கபாண்டியன், தமிழச்சி தங்கபாண்டியன், தங்கபாண்டியனுடைய பிள்ளைங்க ரெண்டும், பெரியசாமி தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் அவருடைய மகன் கீதா ஜீவன். இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்குது.
K Nehru, Arun Nehru.
KN Nehru அவருடைய பையன் அருண் போட்டிட்டு வந்துட்டாப்புல. இப்படியே வருதுங்கிறத அரைச்சிட்டோம். இது என்னய்யா, இது மடாலயமா, இது என்னது சொத்தா அப்படின்னு கேட்க
இல்லை, அதாவது ஒரு பொம்மலாட்டம் நடக்குது, ரொம்ப புதுமையாக இருக்குது முதல்ல இது ஒரு மன்னராட்சி சார். அதாவது பேரரசு, சிற்றரசு உங்களுக்கு, ஊராட்சி உங்களுக்கு, பேராட்சி அவருக்கு, அந்த மாதிரி தான் ஒரு நிலைப்பாடு உருவாக்குறாங்க. இப்போ நீங்கள் வச்ச தலைப்பு ஊழல் அமைச்சர்களை பாதுகாக்கும் விளம்பர அரசு. நீங்கள் பொதுவாக ஒரு சினிமா படம் பார்க்கும்போது எம்ஜிஆர் காலத்தில் அந்த பார்த்தீங்கன்னா மீனவன் நண்பன், படகோட்டி, மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், மேல்மருத்துவர் ஆதிபராசக்தி, இந்த போன்ற படங்கள்லாம் இன்றைக்கும் நம்ம தமிழக மக்கள் மத்தியில் அந்த பாட்டு படத்துக்கு பேர சொல்ல பாட்டு ஆட்டோமேட்டிக்காக பாடுவாங்க. அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசு ஒரு ஆட்சி அமைக்கிறாங்கன்னா அது மக்கள் பாராட்டணும். சுவாமி ஐயப்பன் படத்தில் ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் ஒரு கதாபாத்திரம் வரும், பந்தளத்து மகாராஜாவுக்கு குழந்தை இல்லை. ஆகவே குழந்தையை வந்து அவர் புலி காட்டில் தேடும்போது அவர் குழந்தையை வந்து பிரம்மன் மூலமாக கண்டுபிடிச்சு கொண்டு வைக்கிறாங்க. தொட்டில் போட்டு தாளாட்டும் போது மக்கள்லாம் வந்து அந்த ராஜ்ய பந்தளமே பந்தளத்து மக சமஸ்தானமே வந்து பாடல் பாடுறாங்க. அந்த பாட்டு வரின்னா, தெய்வ வடிவினிலே உதித்த தெய்வ குழந்தையடி, கைகள் இரண்டுக்குள்ளே மனிதன் கருமம் தொலைந்ததடின்னு பாட்டு. முல்லை கொடியினிலே புதிய மொட்டு மலர்ந்ததடி, பிள்ளை களிதீர நமக்கோர் பேரும் கிடைத்ததடி இன்னும் அந்த குரூப் இது பாடுவாங்க.
பாடல்கள்.
அப்போ ஒரு குழந்தை பந்தளத்து மகாராஜாவுக்கு குழந்தை இல்லாமல் குழந்தை எடுத்து அதை வளர்த்து அதை ஆளாக்குன்ற போது ஊர் மக்களே பாராட்டுகிறார்கள். இதுதானே நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடு என்னன்னா, ஒரு அரசு அதே போல் காமராஜர், பெரியார், நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அம்மா அவர்கள் முதல் அமைச்சராகின்ற போது மக்களுக்கு எல்லா வகையிலும் நன்மையாக இருக்கின்றது, மக்கள் பாராட்டுகின்றார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து மழை வெயில் நேரத்தில் தண்ணீர் பந்தல், மோர் பந்தல், தர்பீஸ் பந்தல், இளநீர் பந்தல்னு திட்டம் கொண்டு யார் தெரியுமா? புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா தான். வெயில் காலங்களில் மக்கள் பேருந்து நிலையங்கள் நிற்கிறார்கள், அவருக்கு தாக்கத்தை தனியங்களும் சொன்னார்கள்.
ஆனால் இன்னைக்கு அதே போல் 10 ரூபாய்க்கு தண்ணி கொண்டு வந்தாங்க. 2011 ஜெயலலிதா அம்மா முதலமைச்சர் இருக்கும்போது அந்த 10 ரூபா தண்ணீர்னா சாமானிய மக்கள் கூட அந்த 10 ரூபா வாட்டர் பண்ண. இன்னைக்கு என்னென்னா அறிவாலயத்தில் அவங்களே ஒரு வாட்டர் கம்பெனி ஆரம்பித்து எல்லா ஒயின் ஷாப்பை கூட அவங்க விட்டு பார்க்கல. மதுபான கடையிலே அவங்களுடைய வாட்டர் தான் அன்னைக்கு உள்ள விற்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு உருவாகி போச்சு. இப்போ தமிழ்நாடு அரசின் சாதனை நீங்கள் பாருங்கள், தலைப்பு ஊழல் அமைச்சர்கள். இந்தியாவிலுள்ள அமைப்பு மாநிலங்களில் உள்ள அமைச்சர்கள் மற்ற அரசியல் கட்சி யாராக இருந்தாலும் ஊழல் செய்வது எப்படி என்ன தமிழ்நாட்டில் விரைவில் பயிற்சி பட்டறை ஒன்று ஆரம்பித்தாலும் கூட ஆச்சரியப்பட வேண்டிய நிலைமை இல்லாத ஒரு இது இருக்கிறது. காரணம் என்னென்னா எதிரெடுத்தாலும் ஊழல்னா இன்றைக்கி ponmudi அவர்கள் இது பண்ணியிருக்கிறாங்க, இன்றைக்கி senthil balaji அவர்களுக்குன்னா எல்லாமே அழுத்தத்தின் பேரில் தான், நீதிமன்ற அழுத்தத்தின் பேரில் தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இது அடுத்தது ஒரு டஜன் மந்திரி இருக்கிறாங்க லிஸ்ட்டில். இந்த ஒரு டஜன் மந்திரிகளை இப்போ லேட்டஸ்ட்டாக மந்திரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நாம் இனிமேல் இது சிக்கக்கூடாது, அதனால் இப்போ நான் அமைச்சர்னா எங்கள் அண்ணன்னா அண்ணனை வச்சு ஒரு பினாமியாக உருவாக்கி அவங்க ஒரு முறை ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கம்பெனி எப்படி பண்ணனா, உதாரணத்துக்கு அண்ணன் நீங்கள் ஒரு வருவாய்த்துறை மந்திரியாக இருக்கிறீங்க, இல்லை ஒரு பிற்படுத்தப்பட்ட நலத்துறையில் இருக்கிறீங்க, இல்லை ஊரக வளர்ச்சித்துறையாக இருக்கிறீங்க, இல்லை நகர்ப்புற ஊராட்சி பேராட்சி நகராட்சியோட நிர்வாகத்தில் இருக்கிறீங்க, ஏன்னா இபி மினிஸ்டராக கூட வச்சுருங்களேன். என்ன பண்ணுறீங்கன்னா, நான் அமைச்சராக என் தம்பியை தனி நிர்வாகத்தை கொண்டாக்கிறேன். என் தம்பி இதை கலெக்ஷன் பண்ணதுக்காக ஒரு 20 பிஏக்களை துறை சார்ந்த ஓய்வு பெற்ற ஊழல் அதிகாரிகளையும் துறை சார்ந்த ஒப்பந்ததார சில ஆட்களையும் போட்டு டிஸ்கஸ் பண்ணி அதை தரம் வாரியாக பிரிக்கிறாங்க. ரேஞ்சுனா இபியில் பார்த்தீங்கன்னா ஃபோர்மேன், அடுத்தது ஏஇ, அடுத்தது ஏடி, ஏடிக்கு அடுத்து இ, இக்கு அடுத்து எஸ்சி, எஸ்சிக்கு அடுத்து சி, இதில் சவுத்து வெஸ்ட் நார்த்னு வருது. இந்த சவுத்து வெஸ்ட்டில் சென்னையில் உதாரணத்துக்கு சொல்கிறேன், சென்னையில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டில் உள்ள நார்த் மெட்ராஸில் சி போசி யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன் சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே சோர்ஸ் இல்லை. அப்போ எல்லோரும் சவுத் சென்னை தெற்கு ரீஜனில் ஏன் வராங்கன்னா இங்கே டெவலப்மெண்ட் ஏரியா 5 கோடி 10 கோடி கொடுத்து அழகாக உட்காந்துட்டு சூப்பராக நீ பாதி நான் பாதி கண்ணே என்ன நிலைப்பாடு இருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அது மாதிரி இபியில் இந்த மாதிரி நிலைமை இருக்குது. அது மாதிரி ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலர் வரைக்கும் காசு சார். அப்போ இந்த நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, டெண்டர் வைக்கல ஒரு ஊழல், அதே போல் டிரான்ஸ்ஃபர் ஊழல் வந்து யார் இடி ஐடிக்கு இந்த சொத்து குவிப்பு எப்படி வராங்கன்னா, அந்த டிரான்ஸ்ஃபர் இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1000 கோடி ரூபா டேர்ன் வருது சார். சார் டெண்டர் போக, டெண்டர் வைக்கிறது போக இந்த ஊராட்சி பேராட்சி நகராட்சி மாநகராட்சி குப்பையிலிருந்து எல்லா இதுலையுமே அந்த ஒவ்வொரு டெண்டரு கான்ட்ராக்ட் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா அமைச்சரோட உறவினர் தான் இதெல்லாம் எடுத்து நடத்துகிறாங்க. இப்போ இதெல்லாம் கணக்கில் வராது. கணக்கில் வராமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கணக்கில் வராமல் என்னை கனிமவளத்துறை அமைச்சரை வந்து துரைமுருகன் அமைச்சர்கிட்ட போய் கேட்க முடியுமா? என்னப்பா கணக்கு கொண்டு வந்து கேட்க முடியுமா? நானே தலைமைக்கு இன்னொரு தலைமையான அவர் கேட்குறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கின்ற நேரத்தில் இன்னைக்கு அவங்க தமிழ்நாட்டு மக்களை டோட்டலாக மறந்துட்டாங்க. இப்போ இவ்வளோ பிரச்சனைகள், அமைச்சர்கள் முதலமைச்சர் பேச்சை கேட்கறது கிடையாது, அமைச்சர்கள் தங்களுடைய துறைகளை பற்றி கண்டுக்கிட்டதே கிடையாது. அமைச்சர்கள் தங்கள் துறையை ஒரே ஒரு இலக்கு என்னன்னா அவங்க அண்ணன் தம்பிகளை வச்சு சொந்தக்காரங்களை வச்சு ஓய்வு பெற்ற அதிகாரிகளை வச்சு எப்படி பில்லு போட்டு சாப்பிட்றது என்பதை நினைக்கிறாங்க. இதையும் பத்தாதுன்னு உலக வங்கியில் கடனை வாங்கி 10 லட்சம் கோடிட்ட நெருங்கிட்டு இருக்குது. இதைத்தான் தொடர்ந்து தேகத்தில் சின்னமாக தொடர்ந்து சொல்கிறாங்க. நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்கள் மக்களுக்கான செயல்பாடுங்க. நீங்கள் உங்கள் குடும்ப வளர்ச்சிக்கான செயல்படுத்திட்டா எப்படி இந்த தமிழ்நாடு கமிட்டியுடைய வளர்ச்சி பாதை முன்னோக்கி செல்லும் என்று புரட்சி ஜெயலலிதா அம்மாவார் மட்டும் இல்லை, நம்முடைய தேகத்தில் சின்னமாக அந்த கொஸ்டின் தான் எழுப்புறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கின்ற போது இந்த ஆட்சி வந்து அவர்கள் தப்பிக்கிறதுக்கு ஒரே ஆயுதம் எடுத்த ஆயுதம் என்னன்னா எதிர்கட்சிகள் மீது பழி சுமத்துவது, ஆளுநர் மீது பழி சுமத்துவது, பிரதமர் மீது பழி சுமத்துவது.
நிச்சயமாக
ஒன்றுமே இல்லாட்டா இருமொழி கொள்கை, அதாவது இருமொழி கொள்கையை கொண்டு வெளியில் டேபிளை கொண்டு வச்சிருது. ஒன்றுமே இல்லாட்டா வந்து மும்மொழி இந்த திட்டங்கள், அப்புறம் வந்து மறுசீரமைப்பு திட்டங்கள், தொகுதி மறுசீரமைப்பு, முன்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு மண்ணில் வச்சு இதை வச்சு ட்ரெண்டிங் நியூஸாக ஆக்கி விட்டுறது. வேற இதில் என்னதான் இந்த அரசு சாதிச்சிருக்கா? ஒன்றுமே கிடையாது. ஆகவே இந்த அரசுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மைகள் அத்தனை அமைச்சரும் ஊழல் வச்சுக்கிருக்காங்க சார். இப்போ அண்ணன் நம்முடைய பாரதிய பாரதி கிருஷ்ணன் பொறுத்த வரைக்கும் மனோ தங்கராஜை பற்றி சொன்னார். மனோ தங்கராஜை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மனோ தங்கராஜ் இது போன்ற பல கிட்டத்தட்ட 10 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் மூலமாக உள்துறை அமைச்சர் உள்ளன. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை சந்திக்க செல்கின்றார். மகன் துணை முதலமைச்சராக வேண்டும், மந்திரி சபை மட்டும் பல விஷயங்களை கோரிக்கை சொல்லும்போது அங்கு என்ன சொன்னார்கள் தெரியுமா? இந்த மனோ தங்கராஜ் என்னங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை முழுங்கிட்டு போயிட்டாரு, மத கலவரத்தை உச்சத்தில் போயிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி சொல்லும்போது அவங்கள சொல்லி தான் சில அமைச்சர்கள் ponmudi உட்பட சில அமைச்சர் லாகா மாற்றினது. டோட்டலாக வந்து மனோ தங்கராஜ் தூக்குனாங்க. மனோ தங்கராஜ் தூக்குனா என்ன பண்ணா தெரியுமா? குமரி மாவட்டத்திலேருந்து மொத்த மிஷினரி ஃபாதர்களை எங்கே கூப்பிட்டு அறிவாலயத்தில் கொண்டு போய் எப்படியா மனோ தங்கராஜுக்கு நீங்கள் மந்திரி சபை கொடுங்க, அவ்வளோ எவ்வளோ பேர் நன்மை நல்லவர் தெரியுமான்னு ஒரு சீன் போட்டார். உடனே செஞ்சி மஸ்தான் நான் எம்எல்ஏ இருக்கிறேன்ல, அதில் அவருக்கு சார்பில் சும்மா இருக்க முடியுமா? அவரும் இவர் உருது முஸ்லீம், ஆமாம் இவர் உருது முஸ்லீம் ஆகும் என்னதில் அந்த முஸ்லீம் சம்பந்தம் உருது முஸ்லீம் சம்பந்தமான தலைவர்கள்லாம் கொண்டு வச்சு அவங்களும் தன்னுக்கிற இப்போ என்ன கேட்குறாங்க?
ஜமாத்தில் உள்ளவங்களை கூட்டு போகணும். இதெல்லாம் மத ஜாதியில் போயிட்டு இருக்கு கதை.
ஆமாம், இப்போ அடுத்த கதை கேளுங்க. இப்போ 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 அந்த மந்திரி சபை மஸ்தான் டீம் கேட்குறாங்க, ஏங்க இது என்னங்க வந்து நாசருக்கு மந்திரி பதவி போச்சு, நாசருக்கு மந்திரி கொடுத்தீங்க, அவர் யாரு?
கரெக்டா?
தமிழ் முஸ்லீம் ஐயா. நான் யாரு? எங்க அண்ணன் மஸ்தான் யாரு? உருது முஸ்லீம். அப்ப எங்களை நீ பிரிக்கிறியா? என்னையா ஏற்கனவே சியா முஸ்லீம் சன்னி முஸ்லீம் வேற ஏகப்பட்ட உலக நாடுக்குள்ள அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது. நீ தமிழ்நாட்டில் கொண்டு அதாவது கலவரத்தை எப்படி, அதாவது ஒரு சார் நாத்தைக்கு வரைக்கும் சிறுபான்மை மக்களையும் பாதுகாவலன் திமுக. இப்ப என்ன உருது முஸ்லீமா தமிழ் முஸ்லீமா? ஏங்க இது யாருங்க இது? அதாவது எப்படிலாம் நாடகம் நினைக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் திசை திருப்பி மக்கள் மத்தியில், அதாவது எங்க மெட்ராஸில் கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க, தென் மாவட்டத்தில் சிரட்டைன்னு சொல்லுவாங்க. சிரட்டையில் ஒன்றுமே தேங்காவே இல்லை, வெறும் கொட்டாங்குச்சியை வச்சு நிற்கிறாங்க.
Very good.
இதெல்லாம் ஏமாத்துறதுக்காக பாருங்க. இன்னும் பாருங்க, கூடிய சீக்கிரத்தில் இந்த கெட்ட பேரெல்லாம் மாற்றுறதுக்காக அபகாண்டமாக மத்திய அரசு மொழி பழி சுமத்தி ஏதாவது ஒன்று 7.5 கிளப்பி இவங்க வந்து எப்படி என்னடா, ஏன்னா இது பெரிய பிரச்சனை சார். சார் இந்த உருது முஸ்லீமு தமிழ் முஸ்லீம் இதெல்லாம் யாருக்கும் அந்த சிந்தனை வரல, நமக்கே வரல.
சரி, ஏதோ அவங்க முஸ்லீம்களே சியா முஸ்லீம் சன்னி முஸ்லீம் இருக்காங்க. இப்போ நீங்களே அது திமுக கட்சிகளை பிரிச்சாச்சுப்பான். ஐயோ நாசர்னா ஓ எப்படி தமிழ் முஸ்லீமு, செஞ்சி மஸ்தான் ஐயோ உருது முஸ்லீம் ஐயா, அவன் நம்ம ஆளு தெரியுமா, அப்போ நம்ம ஆளுக்கே மந்திரி சபை கொடுக்கல, அதை திமுக ஓட்டப்பட மாட்டாங்க. இப்படி இவங்களுக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்துக்கு இந்த திமுக ஆட்சி பாருங்க கொடுத்து.
பரவாயில்ல, ரொம்ப ஆய்வு செஞ்சு என்ன வேணால் இல்லை, அதில் முக்கியமான சீரியஸ் இருக்குது. அவர் சொன்ன கருத்தில் நம்ம எல்லாரும் நேயர்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தங்களுக்கு லாபம் வருது என்றால் என்ன எல்லைக்கும் செல்வார்கள் எல்லாரும். இதை ஒரு முறை ஒரு சம்பவத்தை அப்புறம் நான் சொல்கிறேன். ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் அவர் சொன்னார் என்னிடத்தில் பேசும்போது, பெரிய அரசியல் தலைவர், சமூகங்களில் தென் மாவட்டங்களில் ஏற்படுகிற சாதி மோதலுக்கு நினைவு கட்டுவதற்கு மதுரை மீனாட்சி அந்த அது பேர் என்னது, அந்த மருத்துவக் கல்லூரி அதிபர், அவர் பேர் சேதுராமன் ஐயா. பல முறை திமுக தலைவரை பார்த்தேன். என்னுடைய வருகை அவர்கள் ரொம்ப பரிதாபப்பட்ட அரசியல் தலைவர், அந்த பியூரோக்ராட் சொன்னாங்க, நீங்கள் அலைஞ்சு பிரயோஜனம் இல்லை, அது மோத வேண்டும் என்றே அவர்கள் விரும்புகிறார்கள், அதில் எனக்கு வாக்கு வேங்க வேண்டும் அவர் சொன்னார்.
அதாவது நீதிமன்றம், அமலாக்கத்துறை, எதிர்கட்சிகள், மக்கள் 4 அமைப்புகளும் சேர்ந்து இந்த ஊழல் ஆட்சியை வந்து மிகப்பெரிய கண்டனம் தெரிவிக்காங்க. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறை செய்யிட்டாங்கன்னா அதை மறைக்கிறதுக்கு உதாரணம்லாம் காட்டி மக்களை ஏமாத்துறாங்க. ஆகவே இந்த ஆட்சி வந்து ரொம்ப நாள் நீடிக்காது. இந்த ஆட்சி நீடிக்க போகிறது கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுடைய நிதிகளையும் சுரண்டி உலக வங்கிகளுக்கு கடனையும் வாங்கிய மக்களை ஏமாற்றி கொண்ட அரசு. ஆகவே மாண்புமிகு நீதிமன்றம் முன்வைந்து வந்து 4 ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் செய்த ஒட்டுமொத்த பணிகளையும் இந்த செலவினங்களுடைய கணக்கு வழக்குகளையும் மாண்புமிகு நீதிமன்றமே இதுக்கு முன்னின்று இது கணக்கு எடுத்து இந்த மாதிரி பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். காரணம், மக்களுடைய இந்த பணம் 25% மேலே இவங்க செலவு செய்யலை, மொத்த பணத்தையும் இவங்க சோகா பண்ணியிருக்கிறாங்க, ஏமாற்றிருக்காங்க. மக்களை என்று நிற்காதேசியாக நடுத்தூரில் விட்டுட்டு போகிற மாதிரி உள்ள நிலைப்பாடு இந்த அரசு ஏற்படுத்தியுள்ளது. நான் சில விஷயங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு மோசமான அத்தனை நிர்வாகமும் குற்றச்சுராயை பற்றி சார்ந்தது. 25% கூட பணிகள் நடக்கவில்லை. அரசு துறையில் மிக பெரும் ஊழல் மலிந்து காட்டாறு போல் ஓடுகின்றது. எப்படி மதுபான கடை 24 மணி நேரம் ஓடுகின்றதோ, உங்கள் பார்வைக்கு ஏன்னா 12 மணிக்கு காலைல, ஆனால் 24 மணிக்கு அங்கே ஓடுது சார். வந்து எல்லா சேஃப்டி பாடோட பாதுகாப்போட மிகப்பெரிய நெட்வொர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களை இந்த அரசு வஞ்சித்து விட்டது. அவர்களுக்கு மக்களை பற்றி கவலை இல்லை. அவர்களுக்கு தங்களுடைய குடும்ப வளர்ச்சி மட்டுமே இந்த அரசுக்கு வந்து இதாக ஆவலாக எடுத்து செயல்படுகிறார். மக்களை இவங்க ஏமாற்றிட்டாங்க. மக்களும் இவர்களுக்கு டோட்டலாக விரைவில் கைகளை அனுப்பணும் வீட்டுக்கு.